அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது இதுவரை நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நான் வந்து இந்த அரசாங்க இதை பற்றி நான் இதாக்கிப்போம். பதினெட்டு வயசு கீழே பட்ட உள்ளவர்கள், இள படித்து முடிஞ்ச இளைஞர்கள், திருமணமானவர்களுக்கு இந்த ஆபாசம் படம் பார்க்குறதுனால என்ன நடந்து வீடுன்னு சொல்லி நான் இதை ஒன்று பார்த்துருந்தேன். இப்போ நாங்கள் அந்த இந்த மூணாவது டிப்பில் வந்து அதில் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் இதுக்கு முந்தி பார்க்கலாம். இதில் வந்து நாங்கள் வந்து இந்த மூணாவது டிப்பில் வந்து படிக்கிற இளைஞ ப பாடவர் பதினெட்டு வயசுக்கு உள்ள மாணவர்களை பற்றி நான் கேட்க போகிறோம். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த பேக் பாயாக நீங்கள் மாறக்கூடாது சொல்கிறதுக்காக வேண்டி இந்த கேடு கெட்ட கெட்ட பழக்கங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் அதை விட்டு விடவும், இன்னொரு பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஃபோன்கள் பார்ப்பது ஆசை இருந்தால் அந்த ஃபோனை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வதும் உங்களுக்கு நல்லது என்று நான் சொல்ல வரேன். ஆண் பிள்ளைகளாக இருக்கலாம், பெண் பிள்ளைகளாக இருக்கலாம். இப்போ அதிகமான ஆட்களுக்கு வந்து இந்த படிப்பை விடவும் மனசுக்குள்ளே அதிகமாக தாக்கத்தை கொண்டு வர வந்து அந்த ஃபோன் விஷயந்தான். அவங்க வந்து ஃபோனுக்கு வந்து அடிமையை எடிக்ட் ஆகிறதுனால அவங்களோட படிப்பு விதம் வந்து குறைவடையுது. அவங்க வந்து இந்த படிப்பை விடவும் அந்த ஃபோனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாணவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். படிக்கிற பொடிய மா கையிலையும் கூட இப்போ கையில் ஃபோன் இருக்கிறத காணலாம். பெண்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுற விதம் குறைச்சல் தான். சிலர் வந்து அவங்க பதினெட்டு வயசு தாண்டின பிறகும் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கும் கணவன் வாங்கி கொடுக்குற ஃபோனை தான் அவங்க யூஸ் பண்ணுறதா நம்ம காண முடியும். பெண்களை விடவும் ஆண்கள் அதிகமான முறையில் ஃபோன்களை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அதில் பெண்களை விடவும் ஆண்கள் கெட்டு போகிற விதம் அதிகரித்துள்ளது. இப்போ உதாரணமாக நாங்கள் பார்க்க போகும்போது பெண்கள் வந்து வெளியே போகிற விதம் குறைஞ்சனால அவங்கள எந்த ஒரு ஆண்னாலையும் அவ்வளோ குயிக்காக நெருங்க முடியாது. அதனால அவங்கள அதிகமாக கணவன் கணவன் மட்டும்தான் அவங்கள தொட வேண்டிய அவசியமும் வரும். அது மாதிரி ஆண்கள் வெளியே போகிற தொகை கூட சிலவர் வந்து பேரண்ட்ஸ் வந்து இந்த கு இந்த சொந்தக்காரர்களை நம்பி இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டை யாரும் இல்லாத டைமாக பார்த்து அந்த பிள்ளையை வாழ்க்கையை சீரழிக்கிற இந்த சொந்தக்காரங்களும் கூட இருப்பாங்க. அவங்கள விட்டாலும் கூட சிலவங்க வந்து இந்த வீட்டை யாரும் இல்லைன்னு எப்படியோ தெரிஞ்சு கொண்டு இவங்களை தொடுவதற்கு வந்து விடுவார்கள். அது மாதிரி ஆண்கள் வந்து கெட்டு போகிற விதம் வந்து அதிகரித்துள்ளது. அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆண்கள் எல்லார் கையிலையுமே ஃபோன் வந்து பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமான ஃபோன்கள் கையில் வரும். தேவையில்லாத யோசனை, தேவையில்லாத படங்களை அவங்க பார்ப்பதனாலையும், சிலவர்கள் வந்து பெண்களுக்கு பதிலாக ஆண்களை யூஸ் பண்ணி கொள்வதனாலையும் அவங்க வந்து கெட்டு விடு போகிற விதம் அதிகரித்துள்ளது. அப்படி இருப்பதனால நாட்டில் வந்து இந்த பிள்ளை தன்மை உள்ளவர்கள் குறையவும், பிள்ளைத்தன்மை உள்ளவர்கள் இல்லாதவர்கள் குறை அதிகமாகவும் இரு இருக்கலாம். அதனால் இந்த விதத்தை அரசாங்கம் வந்து குறைச்சுள்ளதுனால, அரசாங்கம் எடுத்த முன்னெடுப்புனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது குறைவடையலாம்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லவ்.